ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நாங்கள் என் தம்பி பையனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக வேளாங்கண்ணி போயிருந்தோம். நைட்டு 12 மணிக்கு கிளம்பணும். போகிற வழியில் டிரைவர் தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் நிறுத்தி ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே வேளாங்கண்ணி போயாச்சு. நான் இந்த மாதிரி போன வருஷம் வேளாங்கண்ணி போயிட்டு அங்கேயே சமைச்சு துளசி அரிசியில் அரை கிலோ பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போது வேளாங்கண்ணி கரெக்டாக 4 to 4:15 reach ஆகிட்டோம். அங்கே இருக்கிற அந்த சர்ச்சு, கோவில்கள், அப்படி லைட்டு எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது. இதை இன்னும் பகலில் பார்க்க சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் செலவு அதிகமாக ஆகாமல் நல்ல ஒரு ட்ரிப்பு என்ஜாய் பண்ணணுன்னா இந்த வேளாங்கண்ணிக்கு வாங்க. இப்போது வேன்லேயே கோயில் உள்ளே போயிட்டு அவங்க பார்க்கிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாங்கண்ணியில் நிறையா அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் ஒரு உபகரணங்கள் தேவைன்னு சொல்லி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. இப்போது இங்கே பார்க்கிங் ஏரியா, எனக்கு தெரிஞ்சு பார்க்கிங் காசு வாங்காத ஒரு கோவில்னால் இந்த வேளாங்கண்ணி தான். இங்கே ஒரு 4-3 ஏக்கர் அளவுக்கு பார்க்கிங்க்கு அவங்க சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வருஷம் சமைச்சு சாப்பிட்றதுக்கு படுக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஷெட்டு மாதிரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயே ஃப்ரீ பாத்ரூமு, இங்கேயே குடிக்க தண்ணி, அனைத்து வசதியும் சூப்பராக இருக்கும். இங்கே கூட்டம் இல்லாத டைம்லாம் வந்து நல்ல ஒரு ஃபேமிலியாக ரூம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். காலைல விடிஞ்ச உடனே நாங்கள் எல்லாம் ஏஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் இருந்தே புளி சாதம், லெமன் சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு பீச்சில் குளிச்சுட்டு அடுத்தது வந்து சமையல் செய்ய போகிறோம். இங்கே வெள்ளை சாதம் வடித்து செட்டிநாடு சிக்கன் குழம்பு ஸ்டைலில் வைக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, அங்கங்கே பஸ்ஸு, வேனு, அவங்கவுங்களே எல்லாருமே, அதாவது வேளாங்கண்ணியோடைய அதிக ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இங்கேவே நம்ம குடும்பத்தோடு சமைச்சு அந்த நம்ம சாப்பிட்ற சந்தோஷம்தான் அதிகமே. வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்தந்த பஸ்ஸுக்கு பின்னாடி அப்படியே அங்கங்கே டேபிள் போட்டு அடுப்பு எடுத்து வச்சு சமைச்சு பூரி, பொங்கல், உப்புமா அப்படின்னு சொல்லி சமைச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கு அப்படி கோயிலுக்கு கிளம்புறோம். கோயிலுக்கு கிளம்பிட்டா போகிற வழியில் திடீர்னு பார்த்தா எல்லோரும் ஓரவாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல எங்களை போட்டு அடைச்சிட்டாங்க. அரை மணி நேரம் ஆச்சு. என்னதானே அப்படின்னு கேட்டதுக்கு கவர்னர் வந்திருக்காருப்பா, நாகை மாவட்டத்துக்கு விசிட்டிங் வந்தார், அப்படி அன்னை மாதா தாயை ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்காருன்னு சொன்னாங்க. நானும் கவர்னர், அதாவது நம்ம ஆளுநரை பார்த்ததில்ல, பார்க்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணி கேமரா ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவர் ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்தார். அங்கே வராரு பாருங்கள், அவர் தான் நம் தமிழ்நாட்டின் கவர்னர் ஆளுநர். இங்கே அவர் என்ன எதுக்கு நான் வந்திருக்கேன் கேட்டால், அவர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டாருன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த 2 கைகளும் அவர் கரத்தை ஒன்றா சேர்த்து எல்லாருக்கும் அந்த வாழ்த்து சொல்லிட்டு கிளம்புறத பார்த்தாலே எனக்கு நம் தமிழ் கலாச்சாரத்தை பார்க்கும்போது பெருமையாக இருந்துச்சு. அப்படியே ஆளுநரையும் பார்த்தாச்சு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் உடனே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கவர்னர் ஐயாவும் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்து வணக்கம் சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டார்.
இப்போ இந்த வேளாங்கண்ணியில் வருஷம் வருஷம் நாங்கள் போவோம். அந்த ஒரு வீடியோ உங்களுக்காக நான் ஒரு பிளாக் டூர் மாதிரி அங்கேயே நம்ம ஃபுட் விளாகர் மாதிரியே நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். இங்கே தான் இந்த சர்ச், இந்த கோவிலுக்கு முன்னாடி தான் பீச், அதாவது அந்த கடற்கரைக்கு போகிற சாலை. இதன் வழியாக அப்படியே நம்ம அந்த போயிட்டு குளிச்சுட்டு வர்றதே பெரிய அனுபவமாக இருக்கும். இங்கே என் பையன் ஆப்பம் கேட்டான். உடனே அங்கே ஆப்பம் வாங்கி தேங்காய் பாலை ஊற்றி கொடுத்தாங்க. 2 ஆப்பம் 40 ரூபா தான். சூப்பராக உங்களை ஊற்றி கொடுத்தாங்க. இது ஷார்ட் வீடியோ உங்களுக்கு நான் சூப்பராக போடுறேன் பாருங்கள். அப்புறம் நம்ம இங்கே வந்தது தம்பி பையனுக்கு மொட்டை அடிக்க. உடனே இங்கே மொட்டை அடிக்கிற இடத்துல போயிட்டு காணிக்கை, அதாவது ஒரு டோக்கன் 50 ரூபா, அதை வாங்கி இங்கே பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நபர்கள் மொட்டை அடிப்பாங்க, குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு. ஆனால் நம்ம பார்த்து பொறுமையாக நிதானமாக குழந்தை அழுவாமல் காட்டணும். இவர் தான் இன்றைக்கி இந்த பிறந்த நாள் முடிச்சுட்டு மொட்டை அடிக்க வேளாங்கண்ணிக்கு எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு. ஒரே சத்தம், அழுக. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றே ஒரு மொபைலில் வச்சு வீடியோ காமிச்சு தான் மொட்டை அடிக்கணும்னு சொல்லி அழுகை நிறுத்தியாச்சு. அவங்க அப்பா மொட்டை அடிக்கிறாரு. இவர் தான் என் தம்பி விக்னேஷ். உடனே அவர் அழுகையை நிறுத்திட்டு தண்ணி தெளித்து அப்படியே வீடியோ காமிச்சிட்டு அவருக்கு மொட்டை அடிக்க ரெடி ஆயாச்சு. குழந்தைக்கு மொட்டை அடிக்கும் போது நம்மளும் பாதுகாப்பாக நல்லா அவர் யாருக்கிட்ட இருந்தால் அழுவ மாட்டாரோ அவங்கக்கிட்ட கொடுத்து பொறுமையாக நிதானமாக அடிக்கணும். எப்படி பார்த்து பார்த்து அடித்தாலும் சின்னதாக பிளேடு மேலே பட்டுடுச்சு. ஏன்னா மொட்டை அடிக்கிறவங்க நமக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. அங்கே நிறைய நபருக்கு வருவாங்க. அவங்க அடுத்தடுத்து மொட்டை அடிச்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு 10 ரூபா காசு கிடைக்கும். அதனால் நம்ம குழந்தைய அழகாமல் மொட்டை அடிங்க. மொட்டை அடிச்சுட்டு அப்படி அந்த கடை வீதி, அந்த வேளாங்கண்ணியில் இந்த கடை வீதியில் நடந்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வர்றதாங்க அதிக இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்வம். அதே போல் எந்த பீச்சில் எங்கே நல்லா குளிக்க முடியுமோ என்னன்னு தெரியல. வேளாங்கண்ணி பீச்சில் ரொம்ப கொஞ்சம் சேஃப்னஸாக குளிக்கணும், கொஞ்சம் தைரியமாக குளிக்கலாம். தரையோடு தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். என் பையன் எனக்கு பொம்மை வேணும்னு கேட்டான். உடனே பையனுக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு பீச்சுக்கு குளிக்க போயாச்சு. அங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சின்ன சின்ன அந்த பழங்கள், அந்த மாங்காய், இளநீர் இதெல்லாம் கிடைக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக அந்த சால்ட் உப்பு போட்டு காரம் போட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு காரம் அப்படி இந்த பழத்து மேலெல்லாம் தூவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு கப்பாச்சு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டுட்டு அப்படி தண்ணியில் போயிட்டு ஒரு ஆட்டம்தான். நாங்கள் எப்போவுமே பீச்சுக்கு குளிக்க போகும்போது ஒரு பந்து ஒன்று எடுத்துகிட்டு போவோம். அந்த பந்து வச்சு தூக்கி தூக்கி போட்டு ஜாலியாக பிடிச்சி கரை ஓரமாக சேஃபாக குளித்து அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். மாங்காய் பாருங்களேன், உண்மையிலுமே வேளாங்கண்ணியில் இந்த ஒட்டு மாங்காய் ஒரு தனி சுவையாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். அது கூட அந்த உப்பு காரம் சேர்த்து சாப்பிடும்போது ஐயோ போங்க, அவ்வளோ ருசி.
இங்கே பாருங்களேன், இங்கே சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே இந்த கரை ஓரம் அழகாக குளிக்கலாம். அது இல்லாமல் பாதுகாப்புக்கு எப்பவுமே நபர் இருக்காங்க. இங்கேவே குரூப் குரூப்பாக குளிக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உடனே ஃபோட்டோ எடுத்து கையில் கொடுக்கறதுக்கு அங்கே ரெடிமேடாக ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் அந்த பந்து தூக்கி போட்டு விளையாடுவோம்னு சொல்லி, இங்கே பாருங்கள், என் தம்பி பந்து தூக்கி அடிக்கிறாரு. அங்கே நாங்கள் ஒரு 2-3 பேர் இருந்து கேட்ச் பிடிச்சி அங்கேருந்து இதை எங்களுக்கு இது மாதிரி இங்கே வந்து விளையாடி விளையாடி வருஷம் வருஷம் எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாக இருக்கும். எப்போவுமே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி விளையாடிட்டு குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் போய் எல்லாம் காய்கறி வெட்டி தான் சமைக்கணும், அதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இந்த மாதிரி காலையிலே அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மொட்டை அடித்து குளிச்சுட்டு திரும்ப போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. மனசுக்கு நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என் பொண்ணு தண்ணியில் கரை ஓரமாக ஆட்டம் போட்டுகிட்டே இருக்காங்க. உள்ளே போகக்கூடாது, வெளியிலே குளிக்கணும்னு சொல்லி நான் கண்டிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இவர் தான் என் தம்பி, மொட்டை போட்டுட்டாரு. இங்கே குளித்து முடித்து கிளம்பியாச்சு. இவர் தீபன் எங்கள் கூட ஜாலியாக குளிச்சுட்டு கிளம்பி வந்தார். என்ன ஒரு வீடியோட நானும் யூடியூப்பில் வரேன்னு சொன்னார். சரி ஓகே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். என்னை பற்றியா ஓட்டுற பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து உடனே கிளம்பிட்டோம். திரும்பவும் குளித்து முடித்து இந்த வீதியில் நடந்து திரும்பவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே சுட சுட அந்த பட்டாணி, உப்பு கடலை, அந்த நேந்திர சிப்ஸெல்லாம் வாங்கி வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுட்டு இங்கே போன உடனே வேண்டுதலுக்காக மெழுகுவர்த்தி, அந்த சில சில பொருட்கள்லாம் காணிக்கையாக தருவாங்க. நாங்கள் மெழுகுவர்த்தி வாங்கி வேண்டிக்கிட்டு இங்கே கொளுத்தி வச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம். இங்கே வேளாங்கண்ணிக்கு வரவங்க அனைத்து மதத்தரும் சரி, மக்களும் சரி, இந்த இடத்துல இந்த இந்த முறையை பார்த்த உடனே அவங்களும் மெழுகு வாங்கி கொளுத்தி வச்சுட்டு வருவாங்க. இப்போது கடைசியாக இந்த பீச்சிலேருந்து நம்ம வந்து கோயிலை பார்த்துட்டு இந்த கோயிலை ஒரு நம்ம வேண்டுதலாக ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போய் சமைச்சு சாப்பிட போகிறோம். இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறது எல்லாமே சமையலை பற்றி. அதாவது நம்ம வேளாங்கண்ணிக்கு வரோம், வரும்போது சில பொருட்களை அங்கிருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அரிசியோ வெங்காயமோ இஞ்சி பூண்டோ. ஏன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இங்கே நிறைய அதிக விலை விற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வரி அதிகமாக வாங்குவாங்க. அது இல்லாமல் ஒரு டைம் கூட்டம் இருக்கும், ஒரு டைம் கூட்டம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி விலைவாசி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி சமைச்சு சாப்பிட்ணுன்னா வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த வேளாங்கண்ணியில் பூங்கா இது இல்லாமல் தனித்தனி தனியாக பழைய கோயில், புதிய கோயில் கட்டின்னு இருக்கிற இடம், இங்கே உக்கார்ந்து ஒரு மனநிறைவாக பேசுவதற்கெல்லாம் நிறைய சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பூங்காவில் பாருங்களேன், நேச்சுரலாக சிங்கம், மான், முயல், வாத்து எல்லாம் அப்படியே மேயிற மாதிரியே இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் இந்த வேளாங்கண்ணியில் சுற்றி பார்க்குற நிறைய இடம் இருக்குது. நிறைய சூப்பர் சூப்பராக அந்த சிலைகள், அந்த அந்த அவங்க அந்த அழகு ஓவியங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்கள் டைம் ஆயிடுச்சு சமைக்க போயிட்டோம். இப்போது வெள்ளை சாதம் புழுங்கல் அரிசியில் வடிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, வெள்ளை சாதம் வடிக்கிற பதம், பக்குவம், அளவு எல்லாமே என் சேனல் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் வீடியோ போடுறேன். ஒன்று ஒன்று அவங்க தெரிஞ்சிக்கணும், புரிஞ்சிக்கணும், விளக்கமாக வீடியோ போடுறேன். வெள்ளை சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணியோட அளவு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி கொதித்து வெந்தால் தான் நமக்கு அரிசி பதம் கரெக்டாக இருக்கும், குழகுழப்பாக இருக்காது, உதிரியாக இருக்கும். அதாவது தண்ணி அரிசி ஒரே பத அளவுக்கு வெந்துச்சுன்னா குழகுழப்பாக இருக்கும், நீர் வடியாது, சாதம் உங்களுக்கு உதிரியாக கிடைக்காது. அதேமாரி வெந்த மாதிரியே தெரியாது, அப்படியே நச நசன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். வேகும்போது உப்பு சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது உடனே அதோடைய உப்பு, காரம், சுவையெல்லாம் நமக்கு நாக்கில் உடனே தெரியும். இந்த புழுங்கல் அரிசி, ஆஃப் ஆயில் அரிசி இதெல்லாம் பிரியாணி அரிசி கிடையாது. பிரியாணிக்குன்னு தனியாக பச்சை அரிசி, பதப்படுத்தின அரிசின்னு இருக்குது. அதில் தான் நமக்கு அந்த பிரியாணி செய்யும்போது அந்த அனல் பக்குவம் தாங்கி நமக்கு உதிரியாக நமக்கு உடையாமல் கிடைக்கும். இந்த அரிசியில் நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா குழஞ்சிடும், சாதம் ஒட்டின மாதிரியே இருக்கும். இப்போ நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்களேன். அதாவது அப்படியே ரொம்ப குழஞ்ச மாதிரியும் போகக்கூடாது, ரொம்ப ரஃப்பாகவும் இருக்கணும். நம்ம கை வச்ச உடனே உடஞ்ச மாதிரி அப்படியே அமுங்கின மாதிரி இருந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அதை உடனே வடிகுடையில் வடிகட்டி எடுத்து தனியாக வச்சிடுங்க. சாதம் வடித்த உடனே மேலே தெரியும் உங்களுக்கு, சாதம் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சா இல்லை கொஞ்சம் இன்னும் வேகணுமா. அப்படி இருந்தால் கொஞ்சம் வேகணும் போல் இருந்துச்சுன்னா மேலே ஒரு துணியோ வாழை இலையோ போட்டு அப்படியே கொட்டாமல் தம் மாதிரி விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் வெந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வட்டாவில் சாதத்தை குலுக்கி குலுக்கி ரொம்ப ஹைட்டு இல்லாமல் கொட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா குழஞ்சியும் கிடைக்காம பதமாக கிடைக்கும். உங்களுக்கு இதோட தெளிவான வீடியோ வேணால் என் சேனல் இருக்குது, போய் பாருங்கள். இப்போது செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் குழம்பு. இதுக்கு ஒரு 3/4 லிட்டரு எண்ணெய், இங்கே 5 கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டேன். 3 கிலோ வெங்காயம், 3 கிலோ தக்காளி, 1/4 கிலோ பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் சேர்த்து இதை மாதிரி நம்ம அதை ரெண்டாக கட் பண்ணாமல் போட்டால் வெடிக்கும், மேலே படும். உடனே நீங்கள் பச்சை வெங்காயத்தை சேர்த்துருங்க. இந்த இடத்துல பட்டை கிராம் ஏலக்காய் சோம்பு சேர்க்கணும். நம்ம அரைச்சி பவுடராக சேர்க்க போகிறோம். நான் சேர்க்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பவும் போல் பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து அதுக்கு தக்காளி, அதாவது பூண்டு இங்கே ஒரு 300 கிராம் பூண்டு, 200 கிராம் இஞ்சி இந்த அளவில் சேர்த்து அப்படியே தக்காளி சேர்த்து நல்லா தீச்சல் பிடிக்காமல் வதக்கி இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன் 5 கிலோவை சேர்த்து அப்படியே நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த சிக்கன் நீர் எந்த அளவுக்கு விடுதோ பார்த்து நல்லா வதக்கணும். செட்டிநாடு கிரேவி அப்படின்னாலே ரெண்டே விஷயந்தான், வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்கணும், தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நீங்கள் இதில் அந்த மல்லி, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நல்லா வறுபட்டு அரைச்சி பொடியை சேர்க்கணும். இங்கே நாங்கள் வெளியில் செய்கிறதுனால ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கசகசா முந்திரி அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். அப்புறம் இது கூட கஸ்தூரி மெத்தி, அதை நம்ம அப்படியே கசக்கி குழம்புல போட்டு கொதிக்க வச்சா சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இதில் சேர்க்குற மசாலா சிக்கன் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் 50 50 கிராம் அளவுக்கு சேர்த்து நல்லா சிக்கனை மசாலா கூட வதக்கி இது கூட அப்படியே கெட்டியான, அதாவது நீர் பக்குவம் நமக்கு குழம்பு ஊற்றினா அப்படியே கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீர் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து அப்புறம் இங்கே நாங்கள் தனியாக 65 போட்டு சாப்பிட்டோம். இது கூட வெள்ளை எள், கஸ்தூரி மெத்தி இதெல்லாம் சேர்த்து 65ல பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். கடைசியாக அப்படியே எண்ணெயில் பொரித்த உடனே அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, இந்த குழம்புல கடைசியாக இந்த கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக கசக்கி போட்டு கொதிக்க வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் திருப்தியாக செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். கடைசியாக இந்த சிக்கன் குழம்பு நெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா? நம்ம சிக்கன் குழம்பு கிரேவி பொறுத்த வரைக்கும் எண்ணெயை கம்மியாக சேர்த்து வதக்கி கடைசியாக நமக்கு ஒரு எண்ணெய் மாதிரி நல்லா பளபளப்பாக வந்து நிற்கும். அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்குன்னா அப்போ நெய் சேர்க்காதீங்க, சாப்பிடவே நமக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகள், வீடியோ, சமையல், பிரியாணி எல்லாம் பார்க்கணும். இல்லை இப்போ ஏதோ ஒரு நபர் ரெண்டு நபர் புதுசாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா என் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர், சீக்கிரமாக நீங்கள் பெரிய மாஸ்டராக வருவீங்க. இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆறும்போது சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு அந்த எண்ணெய் லேசாக கசிஞ்சு பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, 65ல எள், கஸ்தூரி மெத்தி, இஞ்சி பூண்டு சாந்து, தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக 65 மசாலா சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு பாருங்களேன், அந்த எள்ளோடு எவ்வளோ சூப்பராக இருக்குது 65. சாப்பிடவே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். எப்போவுமே பிரியாணி பிரியாணி செய்கிறோம். இந்த வாட்டி வெள்ளை சாதம் வடித்து குழம்பு செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாம் விரும்பினாங்க. அவங்களுக்காக நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு 3 மணி போல் கிளம்பிட்டோம். அன்னை வேளாங்கண்ணி தாய் எங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டணும். உங்களுக்கு ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இதை மட்டும் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிங்க. இப்போது நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வரீங்க, சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற தண்ணியில் அலசவோ ஊற வைக்கவோ கண்டிப்பாக செய்யாதீங்க. இதை முழுவதுமாக தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனல் வீடியோ இருக்குது, தெளிவாக இருக்குது, போய் பாருங்கள். நம்ம கிளம்பும் போது காரைக்கால், நம்ம காரைக்கால் சூப்பராக வச்சுருந்தாங்க. நிறைய பேருக்கு காரைக்கால்னால் என்னன்னு தெரியும். அப்படியே அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.